ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வளர்ந்த பிரண்டை செடியில் நான் இன்றைக்கி சட்னி செய்ய போகிறேன். இது ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு காய். இதில் எப்படி சட்னி செய்யலான்னு பார்ப்போம். முதல்ல இது எப்படி ஆயலான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னே கையில் நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு அரிப்புத்தன்மை கொடுக்கும். கையில் நல்லா தேங்காய் எண்ணெய் தடவிக்குங்க. இந்த மாதிரி நல்லா கையில் வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து இந்த கார்னர் இருக்குது இல்லைங்களா, 4 கார்னரு, இதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். இந்த அரிப்புத்தன்மை அந்த இடத்துல தான் இருக்கும். நல்லா இந்த தோலை வந்து ஃபுல்லாக எடுத்துடணுங்க. இருக்கு இல்லைங்களா, இது உள்ளே இருக்கிறத மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். மேலே இருக்கிறத போட்டிங்கன்னா அரிக்கும். இப்படி க்ளீனாக ஆஞ்சிக்கணும். இப்படி உள்ளே இருக்கிற நரம்பு மட்டும்தாங்க யூஸ் பண்ணணும். இப்படி தாங்க ஆயணும். பாருங்கள், இவ்வளோண்டு பீஸில் எவ்வளோ கழியுது பார்த்தீங்களா. இது மொத்தம் ஆஞ்சோம்னா கொஞ்சம் தான் கிடைக்கும் நம்மளுக்கு. இது எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா நோயும் குணப்படுத்துங்க. இப்படி தாங்க ஆயணும். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் ஆஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோத்தையும் ஆஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் கிடச்சிது எனக்கு இன்றைக்கி. இன்னைக்கு கொஞ்சமாக தான் செய்ய முடியும். ஒரு 3 பேருக்கு தான் இது செய்கிற அளவு பார்த்துங்க. இந்த மாதிரி தான் ஆயணும் க்ளீனாக. இதை நல்லா வதக்கணுங்க. இதுக்கு என்னெல்லாம் போடலான்னு பார்ப்போம். அந்த பிரண்டைக்கு இப்போ தேவையான பொருள் பார்ப்போம். ஒரு 100 கிராம் சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு 5-6 வரமிளகா, புளி கொஞ்சம் தூக்கலாகவே வச்சுக்கணுங்க, ஏன்னா கண்டிப்பாக அரிக்கும் இது லேசாக. ஒரு 10 பல் பூண்டு, மிளகு கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு 10-20 மிளகு கண்டிப்பாக வைங்க. இதில் வந்து அலர்ஜி கிலர்ஜி இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா ஒன்றுமே ஆகாது, இந்த மிளகு காப்பாற்றும். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான ஐட்டம். ரெண்டாவது நான் இதில் வந்து என்ன பண்ணுவேன்னா, ஒரு கைப்பிடி அளவு புதினா ஊற வச்சுருக்கிறேன். எங்கள் வீட்டில் பரண்டைன்னு சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து புதினா துவையல்னு சொல்லி ஏமாற்றி கொடுத்துருவேன். அதுக்காக அந்த ஃப்ளேவருக்காக இதை போட்டிருக்கேன். இப்போ வீடியோவில் பார்த்து அலர்ட் ஆகிடுவாங்க. இப்போ ஒரு கடாயை வச்சுப்போம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். மொதல் இந்த பிரண்டையை நல்லா வதக்கிப்போம். இந்த பிரண்டையை போட்டுப்போம். நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கணுங்க. எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ நல்லதுங்க. அப்போ தாங்க அந்த அரிப்புத்தன்மை போகும். நல்லா வதக்கிடணும். எப்படியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு 6 நிமிஷத்துக்கு மேலே தாங்க ஆகும் வறுக்கிறதுக்கு. இது நல்லா வதங்க வதங்க நிறம் மாறிட்டே இருக்குங்க. இப்போ பச்சையிலேருந்து இந்த கலரில் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் மாறட்டும். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிருச்சுங்க. போதுங்க, எடுத்துடலாம்.
அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா வறுக்கட்டும். இந்த பூண்டு, காஞ்ச மிளகா, மிளகு இது மூணுத்தையும் போட்டுப்போம். அடுத்து சாம்பார் வெங்காயம், கண்ணாடி பதத்தில் வதக்கிடலாம். இதே கொஞ்சம் தேங்காய் இருக்குங்க, அது போட்டுப்போம். தேங்காய் நிறைய பேர் போட மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து இது ஒரு மருந்துன்னு சொல்லுவாங்க. பிரண்டை வந்து நம்ம வந்து மருந்தாக சாப்பிடக்கூடாது, அது உணவாக மாற்றி எவ்வளோ டேஸ்ட்டாக செய்ய முடியுமோ செய்து சாப்பிட்டா தான் வந்து வாய்க்கு ருசியாக கொடுத்தா தானேங்க அவங்களும் சாப்பிடுவாங்க. நல்லா செய்யாமல் ஒரு பொருள் நல்லதுன்னு சொன்னால் யாருமே சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டாக பண்ணி கொடுத்தோம்னா, கண்டுபிடிக்காத அளவுக்கு செய்து கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க யாராக இருந்தாலும். இப்போ இது வந்து பிரண்டை சட்னின்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. இதில் போட்டு நான் அதில் அரைச்சிடுவேன். நான் வெங்காய சட்னினும் சொல்லிடுவேன், இல்லை புதினா சட்னினும் சொல்லிடுவேன். புதினா மல்லி கருவேப்பிலை ரொம்ப வதங்க வேண்டாம், லேசாக ஒரு வதக்குனாலுமே போதும். ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூடு கடாயிலேயே ஆஃப் ஆகிடும், வதங்கிடும். அவ்வளோதாங்க, நல்லா வதக்கியாச்சுங்க. இது நல்லா ஆறினோன்னா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிருவோம். அரைச்சிட்டு தாளிப்பு கொடுத்துருவோம். அவ்வளோதாங்க, தாளிச்சாச்சு. தாளிப்பில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுப்போம். ஜாரில் போட்டாச்சு, அரைச்சிடலாம். இதிலே உப்பு போட்டுப்போம். அரைச்சாச்சுங்க. பிரண்டை சட்னி ரெடிங்க. கண்டிப்பாக இதோட வரலாறை தெரிஞ்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இது வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது இந்த பிரண்டை சட்னியால். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி அடிக்கடிக்கு வீட்டில் பிள்ளைங்களுக்கு, வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் செய்து கொடுங்க. வயசானவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது, மூட்டு வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக பெல் ஐக்கானை அமுக்குங்க. Thank you மக்களே.